PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில ரோசா பூவ போல. கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வந்தனே கண்ணே போல. முல்லை கொத்தி வைக்கும் இந்த பத்தாயத்தில ஆசை வச்சிருக்கேன் ஓடனப்புல நீயோ இல்லாம நானும் இல்லை. ராசாத்தி நீயும் தான் பூக்கோளம் போடத்தான் உன்னோட சேர்க்கு வர வாங்கி வரவே. ராசாத்தி நீயும் தான் பூக்கோளம் போடத்தான் உன்னோட சேர்க்கு வர வாங்கி வருவே. தோளில ஊஞ்சல் கட்டி மோகமையே தாளாட்டுவே. வீசும் காத்து கல்லணையாலே கழுத்து குலுக்கி புள்ள பூக்காம்புதான் உன் கையில் கொத்தாதா உனக்கு காமில்லாமல் பூ பூக்காதா. புள்ள பூக்காம்புதான் உன் கையில் கொத்தாதா உனக்கு காமில்லாமல் பூ பூக்காதா. ராசாத்தி நீ தான் பூக்கோளம் போடத்தான் உன்னோட சேர்க்கு வர வாங்கி வருவே. தோளில ஊஞ்சல் கட்டி மோகமையே தாளாட்டுவே. வீசும் காத்து ஒரு நொடிதானே குலுக்கி எடுமே. வணக்கம். இணைய உளவாக இன்னாத குரல் கண்ணிருப்ப காய் கவர்ந்தற்று என்ற வல்லவரின் வார்த்தைக்கிணங்க நானோ ஏழ்மையான குடும்பத்துல பெண்ணாக பிறந்து அபிராமி என்ற பேருடைய ஆதரவு குறைவில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். ஆமா, எனக்காக ஒரே ஒரு அண்ணன், ஒப்பற்ற அண்ணன். என்னுடைய அண்ணனோ எனக்காக வழிமேல விழுவித்து காத்து கொண்டிருப்பார். சீக்கிரமாக சென்று என் அண்ணனை பார்க்க வேண்டுமே. அண்ணா, அண்ணா,
அபிராமி தங்கச்சி, தங்கச்சி, கடவுள் நினைத்தான் மனதால் கொடுத்தான் வாழ்க்கை
அண்ணா. கொண்டானே.
நீங்கள் வாழ்கவே.
வாழ்க்கை ஒன்றானது கலைமகளே நீ வாழ்கவே.
கடவுள் நினைத்தான் மறுநாள் கொடுத்தான்.
வாழ்க்கை ஒன்றானது கலைமகளே நீ வாழ்கவே.
அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான் இழந்தான் காலமே மகனே நீ வாழ்கவே. ஆயிரம்
காலமே வாழ்கவே திருமணம் ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். வாழ்க்கை ஒன்றானது அன்பு தங்கையே நீ வாழ்கவே.
வெள்ளிவான வருகின்ற நேரம் அழகான ஆனந்த ராகம். வெள்ளிவான தெய்வம் வருகின்ற நேரம் அழகான வீணை ஆனந்த ராகம். எதிர்கால காற்று வருகின்ற தெய்வம் வருகின்ற தெய்வம் இதுதானே உண்மை. நீ எண்ணியது இல்லையம்மா நாளை
வாழ்க்கை ஒன்றானது கலைமகளே நீ வாழ்கவே.
மனமேடை மலர் போல பெண்மை மணவாளன் கையில் விளையாட்டு பொம்மை.
மனமேடு கொண்டு
மனமேடை கண்டு மலர் போல பெண்மை மணவாளன் கையில் விளையாட்டு பொம்மை. விளையாட்டு காண வருகின்ற தெய்வம் விளையாடும் காலம் அதுதான் காலம். நீ வந்த நேரம் உன் காதல் என்று சொல்லி வந்த நேரம் உன் கட்டழக மங்களமா வாழும். கடவுள் நினைத்தான்
வாழ்க்கை ஒன்றானது அன்பு தங்கையே நீ வாழ்கவே. அன்பு தங்கையே நீ வாழ்கவே.
தங்கச்சி அபிராமி, நம் தாய் தந்தை இறந்து விட்ட பிறகு உன்னை கண்ணுக்கு கண்ண வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
அண்ணா. ஆமா அண்ணா, உண்மைதான் அண்ணா.
நீ வளர்ந்து விட்டாய், கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
ஆமா. அப்படியா?
உனக்கு நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து உனக்கு திருமணத்தை முடிக்க வேண்டும் எனது கடமை.
திருமணமா? ஐயோ அண்ணா, போத வாய மூடுங்க.
என்னம்மா? ஏம்மா
எனக்கு என்னன்னா வயசாயிடுச்சு, எனக்கு இப்போது திருமணம்னு சொல்றீங்க. எனக்கு இப்போது திருமணமே வேண்டாம் அண்ணா.
ஏம்மா
கால நேரம் வரும்போது நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அண்ணா.
காரணத்தை எதிர்பார்க்க கூடாதுமா.
அப்படியா
பொண்ணுக்கும் பூவுக்கும் எப்ப விலை வருது வித்தணுமா. இப்போ நெருப்பு மடியில் கட்டி சகுனம் பாக்குற கதை என் கதை.
அண்ணா? கால நேரம் வரும்போது பண்ணிக்கிறேன் அண்ணா. இப்ப எனக்கு திருமணம் ஆசை இல்ல அண்ணா.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. ஆசையுள்ள தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க போறேன்.
அப்படியா அண்ணா? எனக்கா? சரிண்ணா.
மாப்பிள்ளையும் பார்த்து விட்டு திருமணமும் முடிக்க போறேன். அதுக்கு ஆசையுள்ள தங்கச்சியம்மா.
நீ எங்க பார்த்து பேசலாமா? கால ரொம்ப மாறி போச்சு, கலியுகம் தான் அதிகமாச்சு. நேரத்தோடு வீட்டுக்கு தான் மாமா, நீ நேரத்தோடு வீட்டுக்கு தான் மாமா.
அண்ணா.
இப்ப காலம் ரொம்ப ரொம்ப கெட்டு போச்சுமா.
ஆஹா,
அதனால நீ கட்டவரையா பார்த்துன்னு போகணும், முனிஞ்சு போக கூடாது.
அப்படியா? கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா.
முனிஞ்சுபடியா போகணுமா. நீ தலை குனிஞ்சு நடந்தா தலை நிமிர்ந்து நடக்க முடியும்.
அப்படியா? சரி அண்ணா.
சரிதானே?
அண்ணா கண்டிப்பா அண்ணா.
சொல்றது நினைவு இருக்கா? தங்கச்சி, படித்திருக்கிறேன், பட்டம் பல பெற்றிருக்கிறேன், ஆனால் வேலை கிடைக்கவில்லை.
அண்ணா
விறகு வெட்டும் தொழில்தான் என்னுடைய தொழில்.
அப்படியா?
நீ சென்று நீரோடைக்கு சென்று தண்ணீர் கொண்டு வா, சமையல் செய்யறோம்.
அண்ணா நீங்க நீரோடைக்கு போயிட்டு வர அண்ணா. நீங்க விறகு வெட்டுவதற்காக பத்திரமா போற வழியில பார்த்து போயிட்டு வாங்க அண்ணா.
நான் போயிட்டு வரேம்மா.
அண்ணா நில்லுங்க, எனக்கு ஒரே ஒரு ஆசை அண்ணா.
என்னம்மா?
அண்ணா முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு ஒன்னாக, அன்பாக வளர்ந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக,
என்னம்மா?
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ஒன்றாக இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
ஒன்றாக இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு கண்ணாக.
தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்பதற்கு ஒரு பாட்டு அறிந்ததில்லை,
தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை,
பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்பதற்கு ஒரு பாட்டு அறிந்ததில்லை. நூறாண்டு கால நம்ம நீயாக வாழணும் முத்துக்கு முத்தாக.
சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகைக்கு காணாத இன்பமடா, நாளெல்லாம் நல்ல சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களிலே வாடாத வாசமடா.
ரோஜாவின் இதழ்களிலே வாடாத வாசமடா, ரோஜாவின் இதழ்களிலே வாடாத வாசமடா.
நூறாண்டு காலம்
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தகை வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
தங்கச்சி, நாம் எப்பொழுதுமே முத்துக்கு முத்துதாமா, சந்தோஷமா இருக்கணும்.
அண்ணா. அப்படியா?
நீ சென்று தண்ணீர் கொண்டு வா, உனக்காக எதிர்பார்ப்பேன்.
சரி அண்ணா, சரி அண்ணா, போயதோட போயிட்டு வந்துடுறேன் அண்ணா.
ஜாக்கிரதா போயிட்டு வரணுமா?
நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
நீ போயிட்டு போயிட்டு
போயிட்டு வரீங்களா? சரி வரேன்.
தங்கச்சி புறப்பட்டு விட்டா தண்ணிக்காக. இருந்தாலும் என்னுடைய காதலியை சந்திக்க வேண்டும் என காத்திருப்பா, பார்த்துட்டு வருகிறேன்.
நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல.
மலையை மூடுவதென்ன,
வெண்ணிற மேகம் தொட்டிலையிட்டு ஓடுவதென்ன, மழையில் மோதுவதென்ன? தொட்டிலையிட்டு நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல. செய்கிற தோட்டம் ஒரு தேவதையாட்டம் துள்ளுவதென்ன, மழையில் பொதுவதென்ன? ஒரு தேவதையாட்டம் நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல.
என்ன இது? என்னுடைய காதலர் இந்த இடத்துக்கு வரேன்னு சொன்னாரு, இன்னமும் வரலையே. நான் எவ்வளவு நேரம் தான் காத்து கொண்டிருக்குது. நீங்க வரட்டும், நீங்க அவரு கூட பேசிதான் பாரு.
கனிமொழி,
தங்கச்சி பின்னாடியே சுத்தி ஏன் என்ன லவ் பண்றாங்க? தங்கச்சி அவனை சுத்தி கிடக்குறான்.
கனிமொழி, இத வந்து விட்டு உனக்காக. ஆமா, உன் வருகைக்காக எதிர்பார்த்து.
வாயை மூடுங்க போதும்.
என்ன?
நான் எவ்வளவு நேரம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்குது. ஒரு பெண்ணை இவ்வளவு இந்த இடத்துல வந்து தனிமையில நான் இருக்கிறேனாக்கா கொஞ்சமாவது உங்களுக்கு ஏதாவது இருக்குதா இல்லையா உங்களுக்கு?
ஐயோ, கோச்சிக்க வேண்டாம். என் தங்கச்சியை சமாளிச்சுட்டு வர இவ்வளவு நேரமாச்சு.
வாயை மூடுங்க. ஏன் உன் தங்கச்சி நீ கட்டிட்டு தரேன்.
நல்லா இருக்காதே.
நல்லா கதையா கதையா? தங்கச்சி தங்கச்சி தான் எப்போ பாரு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. அப்ப நாங்களே என்ன வருது?
என்ன செய்யறது? என் தாய் தந்தை கிடையாது. அவளை செலவை வளர்த்து விட்டேன், ஆளாக்கி விட்டேன்.
நான் சொல்லிட்டேன், லவ்வருக்கு பின்னால் தான் தங்கச்சி, மனைவிக்கு அப்புறம் தான் தங்கச்சி.
இருக்கட்டும், முதல்ல தங்கச்சியா முதல்ல.
வாய இன்னொரு முறை தங்கச்சி கதை கேத்துங்க வந்து வச்சுக்க,
சரி, கோசிக்காது. சரி, வந்துட்டேன். அப்ப நீ பேச மாட்டியா நீ?
பேச மாட்டேன்றதுல அப்புறம் நான் உனக்கு எனக்கு சண்டை வந்து பிரிஞ்சிடும்.
ஐயோ, அந்த வார்த்தை மட்டும் விட பிரிகிற வார்த்தையே இருக்கக்கூடாது. ஆமா, உனக்காக ஓடி வருகிறேன், பறந்தோடி வந்திருக்கேன்.
ஒரு காதலியை காக்க வச்சு தங்கச்சியா கூட ஜெயில வச்சுட்டு வர தகுமா உனக்கு இது?
என்ன சொன்ன? ஐயோ, அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
ஏ
கனிமொழி என் உடன் பிறந்த சகோதரி. ஆமா ஆமா, பின்ன என்ன பின்ன உடன் பிறந்த சகோதரியிடம் அவ தண்ணிக்கு அனுப்பிட்டு வர நேரமாச்சு.
கூட பிறந்த சகோதரி. சரிங்க.
நீரோடிக்கு போயிருக்க தண்ணி கொண்டு வர அவளை ஏமாத்திட்டு வர நேரமாச்சு. ஆமா ஆமா,
எப்போ பாரு உன் தங்கச்சி தண்ணி எடுக்க போய்க்கிறா, தண்ணி எடுக்க போய்க்கிறா, தண்ணி எடுக்க போய்க்கிறா, தண்ணி எடுக்கிறது இல்லை உன் தங்கச்சிக்கு தண்ணி எடுக்கிறது தான் வேலை.
என்ன செய்து? என் தங்கச்சிக்கு அதான் வேலையே. எத்தனை வாரத்தை சமையல் செய்யற வேலை தான். ஆமா, அதேதான்.
அப்படி தாகத்துக்கு கொஞ்சம் தண்ணி குடிக்கணும்.
ஆஹா, கோபம் வேண்டாம், சந்தோஷமா இரு. சிரி கனிமொழி. ஆ, அது வில்லன் வருகிறது.
நீ தானே சொன்ன சிரிக்க சொல்லிட்டியே.
சிரிச்ச முகத்தை காட்டு. ஏன் அது மாதிரிலாம் பேசுறேன்? கனிமொழி, கட்டான உடல், குண்டான முகம், ஆப்பிள் கண்ணம், வில் போன்ற புருவம், பிறை போன்ற நெத்தி, கரு மேகமான கூந்தல், வண்ண உடை, சின்ன இடை, அகண்ட மார்பு, திரண்ட தோள்கள்.
என்னங்க?
அடா, உன்னை பார்க்க பார்க்க உள்ள அப்படி துடிக்கின்றது.
உனக்கு உனக்கு எப்பவுமே என்னை பார்த்தா அப்படியே துடிக்கும்.
ஆஹா, துடிக்குது. இன்பத்தின் இருப்பிடமே, எழில் நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலைவண்ண தாரகையே, காவியத்தின் நாயகியே, வாயன் பக்கம் உனக்கு ஏன் வெட்கம்?
கனியமதே எனக்கு அவைக்கும் இவ்வளோ ஆசை வச்சு பாவி தம்பிக்கா கூட சுத்தி கிடக்குறேன் பாவி.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாத, உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாது எனக்கு.
எல்லாத்தையும் தான் அவுத்து கிடாச்சுடா.
ஐயோ, நீ வேற சும்மா இரு.
ஐயே ஏ போய் கல்யாணம் பண்ணாங்க இப்படி ஆளு கல்யாணம் பண்ணாங்க என்ன பண்ணுறது எனக்கு புரியும்.
அதுக்கு அப்புறம் நீ தான் பார்த்து தெரியும்.
என்ன இது?
கனிமொழி, சந்தோஷமா இருப்போமா?
ஆ ஆ.
ஆஹா, ஆஹா.